जय सद्गुरुनाथ महाराज की जय। जगद्गुरु रामचंद्राय नमः। ओम नमो भगवते ज्ञानेश्वराय। Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava Rama jeevi chavisa Rama jeevi chavisa Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava. Kalyananche je kalyan Kalyananche je kalyan Kalyananche je kalyan Raghupati che gunagana Raghuraya che gunagana Raghuraya che gunagana Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava. Mangalanche je mangala Mangalanche je mangala Mangalanche je mangala Rama Kausal ye Rama Kaushal ye बाळ Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava Rama gaava Rama dhyava Rama jeevim chavi sa Rama jeevim chavi sa Rama gaava Rama dhyava. Rama kaivalyache dani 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 Ramadas abhimani Ramadas abhimani Kalyanache je kalyana Kalyanache je kalyana Raghupati che gunagana Raghurayanche gunagana Kalyanache je kalyana Kalyanache je kalyana. Shri Ram Jai Ram Jai Jai Ram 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 Shriram Jai Ram Jai Jai Ram Shriram Jai Ram Jai Jai Ram Shriram Jai Ram Jai Jai Ram. Rama gaava Rama dhyava Rama jeevincha visava कल्याणांचे जे कल्याण रघुपतीचे गुणगान रघुरायांचे गुणगान मंगळांचे जे मंगळ राम कौशल्येचा बाळ राम कैवल्याचे दानी ராமதாச அபிமானி. சமர்த்த ராமதாசருடைய ஒரு அபங்கம். ராமனையே பாடுங்கள், ராமனையே தியானியுங்கள், ராமனே ஜீவனுக்கு ஜீவன் என்று சொல்றார். நவகோடி ராமநாமம் சொன்னார். நவகோடி ராமநாமத்தை உச்சாரணம் பண்ணார். ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணார். வாழ்க்கையில தான் விரக்தியாக தன் பால பிரம்மச்சாரியாகவே இருந்துட்டுருக்கார். சந்நியாசம் எடுத்துட்டுருக்கார். ஆஞ்சநேயரோட அனுகிரகத்தை பெற்றார். ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தின் மூலமாக ராமனை தரிசனம் பண்ணார். மக்கள் எல்லாருக்கும் ராமநாமத்தை பரப்பினார். சிவாஜி மகாராஜுக்கு ராமநாமத்தினுடைய ஒரு தீட்சையை கொடுத்து அவரை ஆட்சி பண்ண வச்சார். நல்லாட்சி புரிந்தார் சமர்த்த ராமதாசனுடைய ஒரு அனுகிரகத்தினால. சிவாஜி மகாராஜ் சமர்த்த ராமதாசர்கிட்ட தன்னுடைய ஆட்சி பொறுப்பே ஒப்படைச்சிட்டார். அவருடைய பேர்ல சிவாஜி மகாராஜ் ராஜ்யம் பண்ணினார். அப்படி நாட்டில் ஒரு ராம சாம்ராஜ்யத்தை உண்டு பண்ணார். ராமராஜ்யத்தை உண்டு பண்ணினார். அவருடைய பெருமை சமர்த்த ராமதாசரனுடைய அனுகிரகத்தினால சிவாஜி மகாராஜ் பண்ணின அந்த ராம சாம்ராஜ்யம் இன்னி வரைக்கும் இருக்கு. நம்மெல்லாம் இந்த கோவில் வச்சு இன்னைக்கு தட்சிண பாரதத்தில் கொண்டாடின்னு இருக்கிறதுக்கு காரணம் அவர் சிவாஜி மகாராஜ் பண்ணின ஒரு பாதுகாப்பு தான். அவர் சமர்த்த ராமதாஸ் குருவோடைய அனுகிரகத்தினையும் அவருடைய வலிமையினாலையும் தான் இந்த நாட்டை காப்பாற்றி கொண்டு வந்தார். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்ங்கிற நாமத்தை எல்லா இடத்துலையும் உச்சாரணம் பண்ணுறதுக்கும் ராமராஜ்யத்தையும் தர்மத்தை பரிபாலனை பண்ணுறதையும் அவர் அப்படி பரிபாலனை பண்ணி காமிச்சார். சாதுக்களுடைய சங்கமத்துக்கெல்லாம் அவர் கூட இருந்து சத்சங்கம் பண்ணுறதுக்கெல்லாம் எல்லாருக்கும் வழிவகுத்தார். நாட்டில் நல்ல தர்மத்தை நிலைநாட்டினார் சமர்த்த ராமதாசனுடைய அனுகிரகத்தினால சிவாஜி மகாராஜ். இப்படி நாட்டில் நல்ல ராமராஜ்யம் உண்டாகிறதுக்கு காரணமாக இருந்தார் சமர்த்த ராமதாசர். ராம ஜீவிஞ்சா விசாவா, தன்னுடைய ஜீவன் போய் தங்குற இடம், ஆத்ம ஞானம் உண்டாகிற இடம், ஆத்மஸ்வரூப ஞானம் நம்ம ஹிருதயத்தில் இருக்கிறது ராமன் அப்படிங்கிறத கட்டகட்டவாசி ராம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த ராமநாமம். அதனால இந்த ராமநாமத்தை நீங்கள் பாடுங்கள், இந்த ராமநாமத்தை தியானம் பண்ணுங்கள்னு சொல்றார். கல்யாணாஞ்சே ஜே கல்யாண ரகுபதி சே குணகானம் ரகுராயாஞ்சே குணகான். பகவான் ஸ்ரீ ஹரியே ராம அவதாரத்தை எடுத்துட்டு வந்தார். வசிஷ்டர் ராமநாமத்தை அவருக்கு புகுத்தினார், ராமநாமத்தை பெயர் சூட்டினார். இந்த ராமநாமமானது வேதத்தினால உச்சாரணம் பண்ணக்கூடியது. வேதம் புகழ்ந்து பாடுறது ராமநாமத்தையே. பல பல கல்யாண குணங்களை கொண்டது.
கல்யாண குணங்கள் எப்படின்னா இந்த ராமநாமமே நமாமி பக்தவத்சலம் கிருபாலுஷீல கோமலம் பஜாமி தே பதாம்புஜம் அகாமினாம் ஸ்வதாபதம் நிஷங்கச்சாபசாயகம் தரம் த்ரிலோகநாயகம் பிரலம்ப பாகு விக்ரமம் பிரபோ பிரமேய வைபவம் தினேஷவம்சமண்டனம் மகேஷ சாபகண்டனம் முனீந்திர சந்தரஞ்சனம் சுராரி விருந்தவஞ்சனம் நமாமி இந்திராபதிம் சுகாகரம் சதாம் கதிம் பஜே சசக்தி சானுஜம் சசிபதி பிரியானுஜம். இப்படி ராம நாமத்தை குணகானம் பண்றார். சமர்த்த ராமதாசர் எப்படி பண்ணினாரோ அது மாதிரி துளசிதாசர் சமருடைய ராமச்சரித்திர மானசுல பாடியிருக்கார். இப்படி நமாமி பக்தவத்சலம் கிருபாலுஷீல கோமலம் பஜாமி தே பதாம்புஜம் அகாமினாம் ஸ்வதாபதம். அகாமினாம் காமமே இல்லாதவாளுக்கு, மிக உயர்ந்த ஆசையற்றவாளுக்கு மிக உயர்ந்த கைவல்ய பதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ராமநாமத்தை கொண்டவர் இந்த ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்னு ராம ராம வைபவத்தை பாடுறார். ஜெகத்குரும் ச சாஸ்வதம் அப்படிங்கிறார். ஜெகத்குரு, ஜெகத்துக்கெல்லாம் குருவா இருக்கார் ராமன். யாருக்கெல்லாம் குரு இல்லையோ அவளுக்கெல்லாம் ராம நாமமே குருவாயிட்டார். ராமமே குரு, ராமனே குரு. ராமநாமம் எங்க சொல்லப்படுறதோ அதற்கு குரு அவசியம் இல்லை. ஆனா ராமனே ஜெகத்குருவா இருக்கார். அதனால ராமமே குரு, அந்த ராம நாமமே குரு அப்படின்னு நம்ம கிருஷ்ணபிரேமி அண்ணா சொல்லியிருக்கார். யாருக்கெல்லாம் குரு அனுகிரகம் வேணும்னு நினைக்கிறாளோ, குருவா எனக்கு வேணும்னு நினைக்கிறவாளுக்கு ராமநாமமே குரு அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி நாமம் பல கைவல்யத்தை கொடுக்கக்கூடியது, பல தோஷங்களை எடுக்கக்கூடியது. சிவபெருமான் தன்னோட கண்டத்துல ராமநாமத்தை கொண்டு இருந்தார். அதனால ஆலகால விஷத்தை புஜித்தார். பார்வதி தேவி கண்டத்தை பிடிச்சா அந்த கண்டத்துல இருந்துன்றது, அதுக்கு மேல அந்த உடம்புல பரவாயில்ல. இந்த கண்டத்துல மணியா இருக்கு ராமமணி, அது காப்பாத்தித்து இந்த ஆலகால விஷத்தையே அமிர்தமா மாக்கினது. எங்கெல்லாம் விஷம் போல இருக்கிறக்குள்ள விஷய வியாலே மிட்டி திதலியா நுட்டி தாட்டி தே துஜியே குரு கிருபா திருஷ்டி நிர்விஷ ஹோயே அப்படின்னு சொல்றார் ஞானேஸ்வர் மாவுளி தன்னோட ஞானேஸ்வரியில குரு கிருபா திருஷ்டி சொல்றார். விஷய வியாலே மிட்டி, நம்ம மனசுல காமம், குரோதம், லோபம், மோகம் இப்படிலாம் உடம்புல புகுந்துன்றது. நம்ம விஷய போகங்களில் ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் வந்துடுறது. இப்படிப்பட்ட விஷம்ங்கிற விஷயங்கள் உடம்புல ஒட்டின்றது. இது இந்த பாம்பு தீண்டிடுத்து, விஷம்ங்கிற பாம்பு தீண்டிடுத்து. இந்த விஷயங்கள் அப்படிங்கிற இந்த விஷமானது இந்த உடம்புல செலுத்தப்பட்டிருது.
இந்த காமங்கிற பாம்பு, குரோதம்ங்கிற பாம்பு இதெல்லாம் வந்து தீண்டிடுத்து. இதை போக்குறது ஆன என்னன்னா குரு கிருபா திருஷ்டி. குரு கிருபைங்கிற அவரோட கண் பார்வை ஒருத்தருக்கு பட்டாலே போருமா, அவளுக்கு இந்த ராம நாமமானது கைவல்யமாகி அவளே தன்னைத்தானே சொல்ல ஆரம்பிச்சிருவா. ராமகிருஷ்ண ஹரிங்கிற மந்திர ஜபம் சொல்லியிருக்கார் ஞானேஸ்வர மாவுளி. அந்த மந்திர ஜபமானது இந்த குரு கிருபா திருஷ்டியை கொடுக்கறது. இந்த குரு கிருபை அப்படிங்கிற அந்த திருஷ்டியை யார் யாரெல்லாம் பகவன் நாமம் உச்சாரணம் பண்ணிட்டு இருக்காளோ அவளுக்கு இந்த குருநாதரானவர் தன் கண்களால் கடாட்சிக்கிறார். அவளுக்கு வராதது வரும். ஊக்கம் கரோதி வாசாலம் புங்கும் லங்கேய தேகிரிம் யத் கிருபா தமஹம் வந்தே பரமானந்த மாதவம். ஒரு ஊமையா இருக்கக்கூடியவன் பேசுறான், நுண்டியா இருக்கக்கூடியவன் மலையே தாண்டான், ஒண்ணுமே இல்லாத ஒன்றும் தெரியாதவன் இருக்கக்கூடியவன் அவன் கூட பெரிய வல்லமை படைத்தவனா ஆயிடுறான், திறமை உள்ளவனா ஆயிடுறான், பல விஷயங்களை சாதிக்கிறான், பல கவிதைகள் புரிகிறான், பகவன் தன்னுடைய கடாட்சத்தை பெறுகிறான். இதெல்லாம் எதனால கிடைக்கிறதுனா ராம நாமத்தை சொல்றதுனால கிடைக்கிறது. யார் ராம நாமத்தை சொல்றாலோ அங்கே ஆஞ்சநேயரோட அனுகிரகம் கிடைக்கிறது. ஆஞ்சநேயரோடைய அனுகிரகம் கிடைச்சதுன்னா ஆஞ்சநேயரோட அம்சம் என்னன்னா சிவாம்சம். அந்த சிவம் எங்க இருக்கோ அங்கே சக்தியும் இருக்கு, சிவசக்தி சுரூபமா இருந்துட்டு இருக்கு. இந்த சிவனும் சக்தியும் இருக்கிற இடத்துல பாலமுருகனும் விநாயகரும் வந்துடுறான். இந்த சிவனோட பாதியில அம்பாள் இருக்கா, அந்த பாதியோட அம்சம் என்னன்னா விஷ்ணுவோட அம்சமா இருக்கிறதுனால மகாவிஷ்ணு அந்த இடத்துல வந்துடுறார். மகாவிஷ்ணு எந்த இடத்துல இருக்காளோ அங்கே மகாலட்சுமி இருக்கிறான். அப்ப ஐஸ்வர்யங்கள் சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கு. இந்த மகாவிஷ்ணுவே இந்த உலகம் எங்கும் பரவி இருக்கிறதுனால கட்டுக்கட்டு வாசி ராமா இருக்கக்கூடியவர் எங்கும் வியாபக ராமா இருக்கார். அவரே ஹிருதயத்துல ஆத்மா ராமனும் இருக்காரா, இவரே எல்லா இடத்துலையும் பரவி இருக்கார். அப்படிப்பட்டவர் நம்மளுடைய வாக்குல அந்த ராம நாமமா வந்துருச்சு. அப்படிப்பட்டவரே ராம நாமத்துக்கு உண்டானவராக ஆயிட்டார். பல கல்யாண குணங்களை கொடுக்கறதா இருக்கு, பல மங்களங்களை கொடுக்கக்கூடியதா இருக்கு அப்படிங்கிறார். என்ன மங்களம்னா யார் யார் அவளோட கிரகத்துல இந்த நாமத்தை உச்சாரணம் பண்ணிட்டு இருக்காளோ அவளுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கிறதாம். அவளுக்கு என்ன வேணுமோ அந்த போகங்களை பகவான் கொடுக்குறார். புக்தி முக்தி ரெண்டும் பகவானால கொடுக்கப்படுறது. எந்த இடத்துல ராமநாமம் உச்சாரணம் பண்றது. ஐசே ராம ஜப நித்ய நித்ய ஐசா ராம ஜப நித்ய அப்படிங்கிறார். நித்தியமா ராமநாமத்தை உச்சாரணம் பண்ண அவளுக்கு கைவல்ய பதம் வருது, அவளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறார். எத்தனை எந்த வேலைகள் செஞ்சாலும் சரி, அந்த வேலைகள் எல்லாம் பகவான் நாமானால சொல்லப்படுறதுனால அது எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதா ஆயிடுறது. அதனால பகவான் நாம சொல்லிட்டு எந்த வேலைகள் செய்யப்படுறதோ நம்ம மனசுல அறிஞ்சோ அறியாமலையோ பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாட்ட கூட இந்த ராமநாமமானது எடுத்துட்டு போய் பகவான்கிட்ட போய் சேர்த்து விடுறது.
அதனால் பல கைவல்யத்தை நம்மளுக்கு கொடுக்கறது, புக்தியை கொடுக்கறது, முக்தியை கொடுக்கறது. முக்தின்னா நான் பல சுக துக்கங்கள்லேருந்து நம்ம விடுபடுறோம். சுகங்கள் கிடைச்சா சொர்க்கவாசியாக ஆகிறோம், துக்கங்கள் கிடைச்சா நரகவாசி ஆகிடுறோம். சுகம் துக்கங்கிறத சொர்க்கம் நரகங்கிற ரெண்டுமே போயிடுறது. அவளுக்கு என்னன்னா கைவல்ய பதம்ங்கிறது கிடைக்கிறது, குரு அனுகிரகம் கிடைக்கிறது, பகவானோட அனுகிரகம் கிடைக்கிறது, வைகுண்ட பிராப்தி கிடைக்கிறது, கைலாச பிராப்தி கிடைக்கிறது. இதெல்லாம் எதனால சாத்தியம்னா பகவான் ஸ்ரீ ஹரியோட அனுகிரகத்தினாலையும் பகவான் சிவபெருமானோட அனுகிரகத்தினாலையும். சிவபெருமானோட அனுகிரகம் இருந்தால் ஒழிய ஸ்ரீ ஹரியோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்காது. அப்போ சிவபெருமான் குருவாயிடுறார். சிவபெருமானோட அனுகிரகம் கிடைக்கணும்னா சாட்சாத் ஸ்ரீ ஹரியோட அனுகிரகம் வேணும். ஸ்ரீ ஹரி அதற்கு குருவாயிறார். அதனால தான் கிருஷ்ண பரமாத்மாவே ஜெகத்குருவாக இருக்கார். ஜெகத்குருவான கிருஷ்ண பரமாத்மாவை வச்சுண்டு நம்ம ராமநாமத்தை சொல்லும் பொழுது சிவபெருமானோட அனுகிரகம் கிடைத்து நம்மளுக்கு கைலாச பதவியே கிடைக்கிறது. அதே மாதிரி சிவபெருமானோட அனுகிரகத்தில் சிவபெருமான் குருவாக ஆகும் பொழுது வைகுண்ட பிராப்தி கிடைக்கிறது, ஸ்ரீ ஹரியோட பிராப்தி கிடைக்கிறது. இப்படி ராம அப்படிங்கிற மந்திரத்தில் ரா அப்படிங்கிற மந்திரத்தை நாராயண மந்திரம் அதில் அடங்கியிருக்கு. மாங்கிற மந்திரத்தில் மாங்கிற எழுத்துல நமசிவாயம்ங்கிற மந்திரம் அடங்கியிருக்கு. இப்படி ராம அப்படிங்கிறதுல நாராயணம் நமசிவாயம்ங்கிற மந்திரங்கள்லாம் அடங்கியிருக்கிறதுனால, இதில் ஓம்காரங்கள் இருக்கிறதுனால எல்லா மந்திரத்திலோட எல்லா வர்ணமால அக்ஷரங்கள் எல்லாம் எதில் அடக்கம்னா ஓம்காரத்தில் அடக்கம். ஆ உ மா அப்படிங்கிற மூன்று எழுத்து கொண்ட ஓம்காரத்தில் அடக்கம். இந்த ஓம்காரங்கிறது ராமநாமத்திலே இருக்குது. இந்த ராமநாமம் பகவானோட சாநித்தியத்தை பெற்றுத்தர்றது. ஒரு கிரகத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாயிடுறது. எங்கே பகவானோட சாநித்தியம் வருதுன்னா, எங்கே நாமநாமம் உச்சரிக்கப்படுறதோ அந்த இடத்துல பகவத் சாநித்தியம் வருது. அதனால் பகவானை வந்து எங்கே நம்ம எந்த ஒரு தர்மம் எடுத்துக்கோங்கோ, சகல தர்மாஞ்சை காரண நாமஸ்மரண ஹரிகீர்த்தனை. நாமஸ்மரணம் எந்த இடத்துல பண்ணிருக்காளோ, ஹரியோட கீர்த்தனங்கள் எங்கே பண்ணப்படுறதோ அது வந்து சகல தர்மங்களையும் கொண்டதாக இருக்குது. எந்த தர்மத்தை எடுத்துக்கோங்க, அந்த தர்மத்தை எடுத்துட்டாலும் அந்த இடத்துல பகவானுடைய நாமம், ராமகிருஷ்ண நாமம், வாசுதேவ நாமம், கிருஷ்ண நாமம் அங்கே ஜபிக்கப்படுறது. எந்த ஒரு கிரியைகள் எடுத்துட்டாலும் அங்கே நாமம் உச்சாரணம் பண்ணும் பொழுது அந்த பகவானுக்காக அர்ப்பணம் பண்ணக்கூடியதாக ஆயிடுறது. அந்த இடத்துல ஸ்ரத்தை உண்டாயிடுது. அந்த ஸ்ரத்தா பக்தி நம்மளுக்கு கிடைக்கணும்னா ஸ்ரத்தையோடு இந்த ராமநாமத்தை சொன்னோம்னா அந்த ஸ்ரத்தா பக்தி நம்மளுக்கு கிடைக்கும். பக்தி மாதா நம்ம ஹிருதயத்தில் வந்து உட்காந்துருவா. அப்போ பகவானை நினச்சி அந்த அழக்கூடிய அந்த தன்மையும் நவவிதா பக்தியையும் நம்மளுக்கு பெற்றுத்தர்றது இந்த ராமநாமம். அப்போ இந்த ராமநாமமே மிக உயர்ந்த வலிமை வாய்ந்ததாக இருக்கு. பல பாபங்களை போக்கக்கூடியதாக இருக்கு. தற்சணத்துல நம்ம நினைச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இந்த நாமம் ராமநாமமே கல்பத்தரு, இந்த ராமநாமமே சிந்தாமணி.
இந்த ராமநாமமே கைவல்ய பதவி, சச்சிதான் ஆனந்த பதவியை கொடுக்கக்கூடியது இந்த ராமநாமம். அதனால் அப்படிப்பட்ட ராமநாமத்தை நான் என்றென்றைக்கும் அபிமானத்தோட மிகவும் ஆசையோட இந்த நாமத்தை பாடுறேன், இந்த நாமத்தை தியானிக்கிறேன், இந்த நாமத்தையே என்னோட ஜீவனாக நினச்சிட்டு இருக்கேன்னு சமர்த்த ராமதாசர் இந்த அபங்கத்தில் பாடுறார். அருமையான ஒரு அபங்கம். இந்த ராமநாம நவமி தினத்தில் ராமனை நினச்சிட்டே இந்த அபங்கத்தை பாடுறதுக்குரிய பாக்கியத்தை பகவான் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, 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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். இப்படி ராமநாமத்தை சொல்கிறவாளுடைய கிரகத்தில் யார் யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையோ குழந்தை பாக்கியம் உண்டாருது, செல்வம் இல்லைன்னு நினைக்கிறவாளுக்கு செல்வம் கிடைக்கிறது, நல்ல மனைவி கிடைக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு நல்ல மனைவி கிடைக்கிறது, நல்ல கணவன் கிடைக்கிறவன்னு நினைக்கிறவாளுக்கு நல்ல கணவன் கிடைக்கிறார், நல்ல குரு கிடைக்கிறவன் நினைக்கிறவாளுக்கு நல்ல குரு கிடைக்கிறார், சகல ஐஸ்வர்ய போகங்களும் கிடைக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சகல ஐஸ்வர்ய போகங்களும் கிடைக்கிறது. அதனால் இந்த ராம நாமத்தை விஸ்வாசத்தோடு நம்ம நிஷ்டாவந்த பாவ பக்தாஞ்சா ஸ்வதர்மன்னு சொல்லக்கூடியதுனால பக்தர்களுடைய ஸ்வதர்மம் என்னன்னா நிஷ்டையோட ராமநாமத்தை சொல்லணும். அப்படி சொல்கிறவாதான் பக்தர்கள். அதனால் அவாவளோட ஹிருதயத்தில் ராமநாமத்தை வச்சுண்டு இந்த ராமநாமத்தையே ஜபம் பண்ணுவோம். இந்த ரான்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய பாபங்கள்லாம் போயிடுறது. மா அப்படின்னு உம்முன்னு சொல்லி அடக்கிறது. இந்த மாவானது உள்ளுக்குள்ளே ராமனை கொண்டு போய் ஹிருதயத்தில் உட்காத்தி வைக்கிறது. அதனால் அப்படிப்பட்ட ஆலயமாக ஆக்குறது ஹிருதயத்தையே. அப்படிப்பட்ட ராமநாமத்தை நம்ம சதா சர்வகாலமும் உச்சரிப்போம் அப்படின்னு சமர்த்த ராமதாசர் இந்த அபங்கத்தில் நம்மளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கார். இதை நம்ம அனுபவித்தோம். இந்த சத்சங்கம் இன்னும் மேலும் மேலும் நல்லபடியாக நடக்கணும்னு பகவானை பிரார்த்திச்சுட்டு ராமநாமத்தை கைகொள்வோம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.